மதிப்பிற்கும் பாசத்திற்கும் உரிய தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் புரட்சி தளபதி அவர்களே, மேடையிலே வீற்றிருக்கின்ற தலைவர்களே, முன்னால் அமர்ந்திருக்கின்ற சான்றோர்களே, எனதருமை சகோதர சகோதரிகளே, தமிழக வெற்றி கழகம் நடத்துகின்ற இந்த சமத்துவ கிறிஸ்துமஸ் விழாவில் கலந்து கொள்வதற்காக உண்மையிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வாய்ப்பை எங்களுக்கு எனக்கு ஏற்படுத்தின நம்முடைய வெற்றி தளபதி அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியினை நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். தமிழக வெற்றி கழகம் ஒரு அரசியல் கட்சி. ஆனால் இங்கே நடைபெறுவது ஒரு கிறிஸ்துமஸ் விழா. என்ன தொடர்பு இருக்கிறது என்று எண்ணி பார்க்க போது, இயேசுவானவர் இந்த உலகத்திற்கு வந்ததே ஒரு அரசியல் நிகழ்வாக அவருடைய வரலாற்றிலே குறிக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய பிறப்பிலே அகஸ்டஸ் சீசர் என்கின்ற ஒரு பேரரசர் குடிமதிப்பு எழுது எழுதுவது எழுதும்படி கட்டளையிட்டு அதிலே அவரும் இந்த மானிடத்திலே ஒருவராக அவர் பதிவு செய்யப்படுகிறார். அவருடைய இறப்பிலே பிலாத்து என்கின்ற ஒருவர் அவருக்கு சிலுவையிலே அறையப்பட்டு கொல்லப்பட வேண்டும் என்கிற தண்டனையை கொடுக்கிறார். இயேசுவானவர் இந்த உலகத்திலே வாழ்ந்தபோது கூட அவருடைய போதனை எல்லாம் இறையரசை நிறுவுவது, கிங்டம் ஆஃப் காட், அதை நிறுவுவதுதான் அவருடைய எண்ணமாக இருந்தது. இந்த இறையரசினுடைய தன்மைகள் நேரம் கருதி நான் விளக்க போவதில்லை. இது வந்து ஒரு சோசியலிச அரசு, எளிமையானவர்கள் ஏற்றம் பெறுவது, மக்களிடையே இருக்கின்ற ஏற்றத்தாழ்வுகளை குறைப்பது. இறை அரசு என்பது சமய சார்பற்ற ஒரு அரசு. இயேசுவானவர் ஒருவேளை யூதராக பிறந்தாலும் அவருடைய வரலாறு ஆதாமிலே துவங்குகின்றது. அதன் வழியாக அந்த அனைத்து உலகுக்கும் அவர் உரியவராக காட்டப்படுகிறார். அவருடைய முற்பிதாக்கள் அட்டவணையிலே யூதர் அல்லாதவர்கள், கானானியர்கள், மோவாபியர்கள், ஏத்தியர்கள் போன்றவர்களெல்லாம் இடம்பெற்றிருக்கிறார்கள். ஆகவே அவர் அனைத்து சமயங்களையும் கடந்து வாழ்கின்றவர். வாழ்ந்தபோது அனைவருக்கும் நன்மை செய்தார், அனைவருக்கும் போதனைகளை கொடுத்தார். ஆகவே சமய சார்பற்ற ஒரு அரசு. அதே போல இது வந்து ஒரு ஜனநாயக அரசு. மக்கள், சாதாரண மக்களிடத்திலே இறைவனுடைய அருளை கொண்டு வருகிறார். சாதாரண மக்களை இறைவனுடைய தூதுவர்களாக அனுப்புகிறார். ஆகவே இது ஒரு ஜனநாயக அரசு. அந்த இறைவன் ஏதோ இன்றைக்கும் அவர் தொடர்ந்து இந்த வரலாற்றின் இறைவனாக செயல்படுகிறார்.
தம்முடைய பிள்ளைகளை இந்த பணியிலே இறையரசை நிறுவுகின்ற பணிக்காக அவர் அழைக்கிறார். இன்றைக்கு நம்முடைய தலைவர்களுக்கு சொல்ல விரும்புகின்ற உண்மை என்னவென்றால், இன்றைக்கு யாரெல்லாம் இந்த இறையரசை அமைப்பதற்காக முன்வருகிறார்களோ அவர்கள் இயேசுவினுடைய உடன் பணியாளர்களாக மாறுகிறார்கள். நீங்கள் அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான பணிக்கு நீங்கள் உங்களை அர்ப்பணித்திருக்கிறீர்கள். அப்படி என்றால் இந்த இறைவனுடைய அருள் உங்களோடு இருக்கும், இந்த இறைவனுடைய ஆற்றல் உங்களோடு இருக்கும். ஒருவேளை மனிதரால் முடியாது என்று எண்ணுவதை அவர் சொல்லுகிறார், இறைவனால் முடியாது என்று ஒன்றுமே கிடையாது. ஆகவே நான் ரெண்டு திருமொழிகளை மட்டும் நான் இன்றைக்கு இந்த கூட்டத்திற்காக வேண்டிக் கொண்டிருந்த போது எனக்கு வந்த இந்த ரெண்டு திருமொழிகளை மட்டும் உங்களுக்கு நான் நினைவூட்டி முடிக்க விரும்புகிறேன். உன் கடவுளாகிய ஆண்டவர் நானே, பயனுள்ளவற்றை உனக்கு கற்பிப்பவரும் செல்ல வேண்டிய வழியில் உன்னை நடத்துபவரும் நானே. என் கட்டளைக்கு செவிசாய்த்தால் உன் நிறைவாழ்வு ஆற்றை போலவும் உன் வெற்றி கடலலை போலவும் பாய்ந்து வரும். ஆகவே இறைவன் உங்களுக்கு வழிநடத்துகின்றவராக இருக்கிறார். எப்போதும் இறைவனுடைய இறையரசை முன்னிறுத்தி அந்த தகவல்களை நீங்கள் எடுத்துச் செல்ல உங்களை அர்ப்பணிக்கும் போது இவைகள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல இன்னொரு பகுதியை வாசிக்கிறேன். நானே உன் கடவுளாகிய ஆண்டவர், உன் வலக்கையை பற்றி பிடித்து அஞ்சாதே, உனக்கு துணையாயிருப்பேன் என்று உன்னிடம் சொல்லுபவரும் நானே. யாக்கோபு என்னும் புழுவே, இஸ்ரவேல் என்னும் பொடிப்பூச்சே, அஞ்சா அஞ்சாதிரு, நான் உனக்கு துணையாயிருப்பேன் என்கிறார் ஆண்டவர். இதோ நான் உன்னை புதிய கூர்மையான போரடிக்கும் கருவியாக்குவேன். நீ மலைகளை போரடித்து நொறுக்குவாய், குன்றுகளை தவிடுபொடி ஆக்குவாய், நீ வெற்றி மேல் வெற்றி பெறுவாய். ஆகவே இந்த இனிய கிறிஸ்துமஸ் வாழ்த்துதலையும் வருகின்ற புத்தாண்டு இப்படி வெற்றி மேல் வெற்றி பெற்று பெயரிலே மட்டுமல்ல, இது உண்மையான தமிழக வெற்றி கழகமாக விளங்க இறைவனுடைய அருளை வேண்டி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி உரை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இன்னொரு சேர் கொண்டு வாங்க வாலண்டியர்ஸ். அந்த சேருக்கு பதிலாக வேற சேர் தாங்க. வாங்க. Thank you sir.
Diwan Prince of ஆர்காட்டுக்கு sorry, தலைவருக்கு thank you sir, thank you so much, நன்றி. இதுதான் அன்பின் மொழி, இதுதான் எங்கள் மொழி. நிகழ்வில் அடுத்து பேசுவதற்காக பிஷப் நீதிநாதன் செங்கல்பட்டு டயாசிஸினுடைய ரெப்ரசன்டேட்டிவ் ஃபாதர் எஸ்.